Namma Muthalali நல்ல முதலாளி.
அது அது பிரச்சனை இல்லை. நான் இப்போ கிளம்பிட்டேன். இப்போ கொஞ்சத்தில் கிளம்புவேன்.
என்னடா இது, நம்ம முதலாளியா அடுத்த கடை வாங்கிட்டாரோ? கெத்தா வர்றார்.
இப்போ சொல்லிட்டு ஸ்டாஃபுக்கு எல்லாம் ஸோ எல்லாம் இது பண்ணிட்டு வர அரேஞ்ச் பண்ணி போட்டு வரணும். அப்புறம் நான் திடீரெண்டில் கிளம்புறேன். ஓ நீ போய் நான் இப்போ கிளம்பி வரேன். ஓகே ஓகே, நான் எல்லாம் ரெடி ஆகிட்டு அடிக்கிறேன். ஓகே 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 அக்கா.
ஆ ஓகே முதலாளி. என்ன முதலாளி எங்க கிளம்பிட்டீங்க போல, பெட்டி படுக்கையோட எல்லாம் வந்திருக்கிறீங்க?
ஓமாக்கா, இப்போதான் ஸ்ரீலங்கா இப்போ வேற லெவலில் வந்து இருக்குதே. அதான் இப்போ அங்கேயும் போயிட்டு ஒரு மாஸ்டர் பிளான், ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ் பிளானோட போறேனாக்கா போயிட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக வருவேன்.
பிஸ்னஸ் பிளானா? இங்க இருக்கிற பிஸ்னஸே பார்க்கறதுக்கு நேரம் இல்லை. முதலாளி அவசரப்படாதீங்கோ, நாடு நல்ல நிலைமைக்கு வருதுதான், இல்லையென்று இல்லை. ஆனா எதையும் பிளான் பண்ணாம செய்யக்கூடாது. பொறுமை கொஞ்சம் பொறுத்து பார்த்து போங்க முதலாளி, ப்ளீஸ். அவசரப்படுறீங்க.
அவசரமெல்லாம் படையில எல்லாம் நான் பக்காவாக பிஸ்னஸ் பிளான் எல்லாம் மாஸ்டர் பிளான் பக்காவாக போட்டாச்சாக்கா. நீங்கள் அதை பற்றி எல்லாம் ஒன்றும் ஒரி பண்ண தேவையில்லை. நான் இப்போ அவசரமாக கிளம்புறபடியே என்னால் உங்களால் டீட்டெயிலாக கதைக்க இல்லாமல் இருக்குது. நான் போய் எல்லாமே வாட்ஸ்அப்பில் பண்ணிவிடுறேன், யார் யாருக்கு பேமெண்ட் என்ன இதுகள்னு சொல்லி கொஞ்சம் ஒரு 2 வீக்ஸ்லேருந்து 3 வீக்ஸ் டார்கெட் பண்ணனாக்கா கொஞ்சம் கூடி குறைஞ்சா பார்த்து ஹெல்ப் பண்ணி கொடுங்க. பார்த்து
முதலாளி பிஸ்னஸ் செய்ய போறீங்கன்னா முதலாளி ஏற்கனவே அங்கே இருந்த நிலம் வீடெல்லாம் வித்துக்கிட்டு தான் நீங்கள் வந்து பிஸ்னஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணீங்க. இப்போ அங்கே உங்களுக்கு ஒருத்தரும் இல்லை, ஹெல்ப்புக்கும் ஆட்கள் இல்லை. இங்கேயும் பிஸ்னஸ் நடத்தணும். அப்போ இங்கேருந்து காசும் அங்கே போயிடாது. அப்போ இப்போ அங்கே போனீங்கன்னா வேலையும் இருக்காது, வேலையும் எடுக்க இயலாது. வேலையும் விட்டுட்டு காசும் இல்லாமல் பிஸ்னஸ் தொடக்கிறேன்டா கஷ்டப்படுவீங்க முதலாளி. வாழ்வாதாரத்துக்கே கஷ்டப்படுவீங்க. என்ன பிஸ்னஸ் தொடக்குவீங்க அங்கே போய் திடீரென்று?
வாழ்வாதாரத்துக்கு கஷ்டப்படுவல்ல, அதுதான் எனக்கு வேணும்.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
என்ன முதலாளி உளறீங்க?
நான் ஒன்றும் உளரே இல்லையாக்கா, நீங்க ட்ரெண்டிங்ல இல்லை, அதான் பிரச்சனை. அங்க ஸ்ரீலங்கால என்ன நடக்குது கொள்றது ஒன்றும் உங்களுக்கு தெரியாது. அங்க இப்ப என்னன்னா வாழ்வாதாரத்துக்கு உங்களுக்கு பிரச்சனையா இருந்துச்சுன்னு சொன்னா Bar License கொடுக்குறாங்க. அந்த Bar License அங்க ஈஸியா எடுக்கலாம்டா. அங்கேயும் ஒரு Bar License எடுத்து போட்டு ஒரு கடையை போட்டுட்டு லோக்கல் டு இன்டர்நேஷனல் அப்படியே லிங்க் கொடுத்த மட்டும் வைங்களேனாக்கா பிசினஸ் நாடு உலகம் ஃபுல்லா பரப்பி அதான் அடுத்த ஐடியா, அடுத்த எய்ம்.
பார் லைசன்ஸா?
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி, என்ன?
Bar License கொடுத்தது பழைய கதை. இப்போ அதை பிடுங்குறானன்றது கூட தெரியாமல் கிளம்பிட்டார். பேசாமல் அனுப்பி விட்டுட்டு கடையை நான் எடுப்போமா?
என்னக்கா கடுமையா யோசிக்கிறீங்க?
இவனை இவன் ரூட்லயே பேசி அனுப்பிச்சிட வேண்டியதான்.
இல்லை முதலாளி, இப்போ நீங்கள் திடீரென்று போறீங்க என்னை விட்டுட்டு. அப்போ இப்போ நான் தான் எல்லாத்தையும் பார்த்து கொள்ளணும். இப்போ திடீரென்று ஏதாவது பிரச்சனைன்னா உங்களை கூப்பிட இயலாது. முக்கியமாக யாராவது சிக்கடிச்சா நீங்கள் இங்கே என்ன டக்குன்னு வருவீங்க. இப்போ ஸ்ரீலங்காலேருந்து எப்படி முதலாளி டக்குன்னு வருவீங்க?
அதுக்கு
அதுக்கு இங்கே இருக்கிற கடை இந்த லைசன்ஸை என் பேரில் மாற்றி விட்டீங்கன்னா நான் கொஞ்சம் பொறுப்பாக பார்த்துப்பேன். இங்கே இருக்கிற சிக்கல்கள் பிரச்சனைகளை நானே டீல் பண்ணுவேன்ல.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. அடேங்கப்பா.
நான் சொல்ற பண்ண நான் பிறகு காய்க்கிறேனாக்கா எல்லாம் முடிச்சு இப்போ நான் அவசரமா போறேன். இப்போ நான் கிளம்புற விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது. மிக முக்கியமா வேற எந்த கடைக்காரங்களுக்கும் தெரியக்கூடாது. இப்போ இந்த நான் முந்தி நீ முந்தின்னு சொல்லி அடிச்சு கொண்டுருவாங்க, தெரியும் தானே? அதனால நம்ம போய் சக்சஸ் பண்ற வரைக்கும் அமைதியா இருங்க அக்கா.
அடிச்சு கூட கேட்பாங்க, அப்பையும் ஒண்ணும் சொல்லிடாதீங்க.
சொல்ல மாட்டேன். இதை என்னால மட்டுமில்ல, இந்த நாட்டுல இருக்க எவனாலையும் சொல்ல முடியாது.
கூல் அவசரமா போறேன். நான் பிறகு வந்து காய்க்கிறேனாக்கா. நீங்க ப்ளீஸ் எல்லாம் நான் சொன்னதெல்லாம் மைண்ட்ல வச்சுக்கொள்ளுங்களேன். ஓ ஏ ஓ ஹலோ ஏ சொல்றேன் மச்சான்.
டேய் டேய் டேய், அவசரப்பட்டு கிளம்பாதடா. நான் தப்பா சொல்லிட்டேன் மாறி. அது வந்து பழசாமடா. இப்போ அந்த புதிய இது வந்து அந்த கொடுத்தவனுக்கு மாப்பு, வாங்குறவனுக்கு மாப்புடா, எல்லாத்தையும் பறிக்கிறாங்களாம். இப்போ போனியண்டா அவ்வளவுதான், ரோட்டில் நிற்கணும். போயிடாதயா. கேன்சல் பண்ணா நானும் கேன்சல் பண்ணிட்டேன்னு வைக்கிறேன்டா. பாய் பாய் பாய்.
டேய், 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 இருடா.
அக்கா உங்களுக்கு இந்த Bar License பத்தி தெரியும் தானே? தெரிஞ்சிருக்கேனே?
ஆஹா, கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
எவனோ அப்டேட் பண்ணிட்டான்டா, கரண்ட் நியூஸை தெரிஞ்சு போச்சு. அது வந்து இங்க வாங்க முதலாளி, சொல்றேன், இங்க வாங்க
என்னக்கா சொல்லுங்க, என்ன சொல்ல போறீங்க?
முதலாளி. அது அந்த Bar License முதலாளி வந்து எப்பயோ நடந்த விஷயம். அது ஏதோ கோட்டா அடிப்படையில எங்கேயோ குடுவட்டுட்டுது, அது யாருக்கும் தெரியாது. அது இப்பதான் முதலாளி கிண்டி கிளறி தெரிய வந்திருக்கு. தெரிய வந்து அதுவே இப்ப பெரிய பிரச்சனையா போய்கொண்டிருக்கு. எப்படி கொடுக்கலாம், அது இப்படி ஒரு வாழ்வாதாரத்துக்கு பார லைசன்ஸ் யாரும் கொடுப்பானா? அந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு. வாழ்வாதாரத்துக்கு கஷ்டப்படுறாங்கன்னா போய் ஒரு சாப்பாடு கடையை போடுங்க, ஒரு துணி கடையை போட்டு ஒரு நல்லது செய்ய வேண்டியானே. அதை விட்டுட்டு ஆஃப் லைசன்ஸ் இதை நம்பி நீங்களும் கிளம்பிட்டீங்க இந்த கடையை விட்டுட்டு. இப்ப நான் மட்டும் இல்லைன்னா இந்த கடையை யாரு காப்பாத்துறது?
சரி அக்கா, நான் இந்த பேக்கில் கொண்டு மேலே வச்சு போட்டு வாரேன். கசங்கரி போகணும். நீங்கள் லிஸ்ட் ஒன்று எடுத்து வைங்க.
நாடே திருந்தினாலும் நம்ம முதலாளி திருந்தார். எங்க பார்த்தாலும் பிஸ்னஸ் தான்.
திருத்த முடியாது, உங்களை திருத்தவே முடியாது.